கோவையில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்திற்கு அந்த மாணவியும் தான் பொறுப்பு என பாஜக நிர்வாகியும் நடிகையுமான கஸ்தூரி பேசியிருப்பது சர்ச்சைக்கு வித்திட்டுள்ளது.
ராத்திரியில தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போறது கண்டிப்பா அந்த ஜோடி கூட அதுல வந்து பொறுப்பு தான். நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்க பாதுகாப்பை நீங்க தான் பாத்துக்கணும்.
கோவை விமான நிலையம் அருகே கடந்த இரண்டாம் தேதி காரில் இருந்தபடி ஆண் நண்பருடன் கல்லூரி மாணவி ஒருவர் பேசிக் கொண்டிருந்த போது ஆண் நண்பரை தாக்கிய மூன்று பேர் கொண்ட கும்பல் மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழ்நாட்டை உலுக்கியது. இதற்கு அனைத்து தரப்பில் இருந்தும் கண்டனங்கள் எழுந்த நிலையில் சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக கோவை காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை கே கே நகரில் பாஜக கலை மற்றும் கலாச்சார பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் நிர்வாகியும் நடிகையுமான கஸ்தூரி கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் குறித்து பேசினார். அப்போது பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்ட மாணவியும் அவரது ஆண் நண்பரும் ஒரு காரணம் என்றார்.
இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடந்த அந்த துர் சம்பவத்துக்கு கண்டிப்பா அந்த ஜோடி கூட அதுல வந்து பொறுப்பு தான். நான் வந்து எந்த இளைஞர்களையும் வந்து நடுராத்திரி போயிட்டு உங்களுக்கு பாதுகாப்பா போலீஸ கூப்பிடுங்க நான் சொல்லலைங்க. நான் போலீஸ காவல்துறைய கோயம்புத்தூர் விஷயத்துல நான் வந்து கொஞ்சம் கூட அவங்கள வந்து நான் பிளேம் பண்ண மாட்டேன்.
அமரக்காதலாகவே இருந்தாலும் ராத்திரியில் தேவையில்லாத இடத்திற்கு போவது தவறு என்றும் கஸ்தூரி கூறினார்.
நான் வந்து ஒரு பதின்ம வயதுல ஒரு டீனேஜ் டாட்டரோட தாய் நானு. நான் வந்து கொஞ்சம் பொது அறிவோட இருக்கணும், ஜாகிரதை உணர்வோட இருக்கணும், வேலை கெட்ட வேலையில ஊர் சுத்தக்கூடாது அப்படின்னு. அது எந்த காரணத்துக்காக வேணா இருக்கட்டும், அது வியாபார நோக்கமா இருக்கட்டும், இல்ல அமர காதலா இருக்கட்டும், என்ன கன்றாவியா வேணா இருக்கட்டும், அவங்க வந்து ராத்திரியில தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போறது. ஏன்னா ஒரு பேசணும்னு சொன்னாங்க, நீங்க கம்பைன் ஸ்டடி பண்ணணும் இல்ல வெறும் பேசணும்னு சொன்னா அதுக்கு எத்தனையோ பாதுகாப்பான இடங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப முடியலன்னா உங்களால தவிர்க்கவே முடியல, உங்களால பண்ணியே தீரணும் பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னா நீங்க ரூம் போட்டு கூட பேசிக்கோங்க. இது சிங்கப்பூர் கிடையாது, ஓகே. அது சிங்கப்பூர் ஆகிற வரைக்கும் நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்க பாதுகாப்பை நீங்க தான் பாத்துக்கணும். எத்தனையோ பெற்றோர்கள் அங்க வந்து வாயை கட்டி வயித்தை கட்டி எத்தனை கனவுகளோட உங்களை படிக்க அனுப்புறாங்க. படிக்க போ அப்படின்னு சொன்னா நீங்க வந்து பண்றது என்ன? அது வந்து நீங்க வந்து அது பெண்ணியத்துக்கு எதிராக அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணியமே வேணாங்க.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எதிராக நடிகை கஸ்தூரி பேசியிருப்பது சர்ச்சையாகியுள்ளது. கஸ்தூரியின் கருத்து பிற்போக்குத்தனமானது என்றும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிரான கருத்து என பலரும் விமர்சித்து வருகின்றனர்.